அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். படித்தது பிடித்ததில் நீலம் இதழில் வந்த ஒரு கவிதை. எழுதியவர் நெகிழன் அவர்கள். டொக் டொக், யாரது? வெளியே போராட்டம் நடக்கிறது. மன்னிக்கவும், நான் நாவல் எழுதுவதில் பிஸியாக இருக்கிறேன். டொக் டொக், யாரது? வெளியே மறியல் நடக்கிறது. மன்னிக்கவும், நான் குறுநாவல் எழுதுவதில் பிஸியாக இருக்கிறேன். டொக் டொக், யாரது? வெளியே கலவரம் நடக்கிறது. மன்னிக்கவும், நான் சிறுகதை எழுதுவதில் பிஸியாக இருக்கிறேன். டொக் டொக், யாரது? வெளியே அரசின் கைக்கூலிகள் மக்களை வதைத்து கொண்டிருக்கிறார்கள். மன்னிக்கவும், நான் குறு குறுங்கவிதை எழுதுவதில் பிஸியாக இருக்கிறேன். டொக் டொக், யாரது? வெளியே எல்லாம் நடக்கிறது. மன்னிக்கவும், நான் தத்துவார்த்த கவிதை எழுதுவதில் பிஸியாக இருக்கிறேன். டொக் டொக், யாரது? ம் கொய்யா புருஷன். நன்றி.